Friends, I T B P துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் டென்த்து மட்டும் நீங்கள் பாஸ் பண்ணாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். Group C லெவலில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்த்து நவம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official short notice. So Indo Tibetan border police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா Group C லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா மேல் இந்தியன் சிட்டிசன்ஸ் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது பார்த்தல, இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து ஒரு நூறுரூபா வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்னா வந்து மினிமம் வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி உங்கள்கிட்ட ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் டுவெண்ட்டி ஒன்று மேக்ஸிமம் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் எந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து என்னையிலேருந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது எயித்து அக்டோபர் அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். க்ளோசிங் டேட்டு வந்து பாருங்கள் சிக்ஸ்த்து நவம்பர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷார்ட் நோட்டீஸாக இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்ளை லிங்க் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எயித் அக்டோபர் அன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ அப்போ வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும், ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும், ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, ப்ராக்டிக்கல் ஸ்கில் இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கான சிலபஸ்லேருந்து பேட்டர்ன் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதை நான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆனதுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.